என்ன புகார் மனு கொடுக்க போனீங்க, எதுக்காக அப்படி ஒரு நடவடிக்கை அப்படின்றது குறித்து நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகவில்லை. சம்பாவுத்த தண்ணி திறந்தாங்க, குறுவை பொய்த்து போனது. மூன்று முறை முழு கொள்ளளவை எட்டியும் பொய்த்து போனது. இதுக்கு என்ன காரணம்? இதை சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும். அந்த பதநீரை குடிச்சிட்டு என்ன பதநீர் இனிக்குது, பதநீர்ல சீனி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக முதல்வருக்கும் புரிதல் இல்லை, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் புரிதல் இல்லை. மதுக்கள் வேற, பிராண்டி இருக்கு, விஸ்கி இருக்கு, ரம் இருக்கு, சாராயம் இருக்கு, ஓட்கா இருக்கு, இவைகளெல்லாம் மதுக்கள். கள் உணவு உலக அளவில் கள்ள உணவு பட்டியல் தான் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இது உணவு அல்லன்னு சொல்றாங்க. நீ அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே, அதிலே இருக்கக்கூடிய உண்மையை அறிந்து தெரிந்து புரிந்து தெளிந்து கொள்ளுவதை கொள்ளு, தள்ளுவதை தள்ளுங்கிறாரு. அதுதான்டா பகுத்தறிவுனாரு. பகுத்தறிவு பாசறையில் நாங்கள்லாம் பயின்றவர்கள்னு சொல்றாங்கல்ல, இதா பகுத்தறிவு? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்?
You Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் கல்லு நல்லுசாமி ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா சென்னை தலைமைச் செயலகத்துல ஒரு புகார் மனு கொடுக்க போறீங்க. ஆஹ் சென்னை காவல்துறையினர் வந்து உங்களை முறையில்லா சிறை வைப்பு அப்படின்ற ஒரு நடவடிக்கைக்கு ஆளாக்குறாங்க. என்ன புகார் மனு கொடுக்க போனீங்க, எதுக்காக அப்படி ஒரு நடவடிக்கை அப்படின்றது குறித்து நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
நேற்று சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை மானிய கோரிக்கை, Cauvery is our life line. எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் தமிழ்நாட்டில் காவிரி நீர் தான் குடிக்கிறோம். காவிரி இல்லாத தமிழ்நாட்டை பார்க்க முடியாது. நடப்பு தண்ணீர் ஆண்டில், தண்ணீர் ஆண்டுங்கிறது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி துவங்கி மே முப்பத்தி ஒன்றில் முடியக்கூடிய ஒரு ஆண்டு. நடப்பு தண்ணீர் ஆண்டில் மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்த போதிலும் குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகவில்லை. சம்பாவுத்த தண்ணி திறந்தாங்க, குறுவை பொய்த்து போனது. மூன்று முறை முழு கொள்ளளவை எட்டியும் பொய்த்து போனது. இதுக்கு என்ன காரணம்? இதை சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும்.
என்ன காரணம் சார், உண்மையான காரணம்?
மனுவாக கொண்டுகிட்டு போய் அங்கே தலைமைச் செயலகத்தில் தனிப்பிரிவில் கொடுத்து பதிவு பண்ணோம். அதுக்கு பின்னாடி அனுமதி வாங்கி உள்ளே போனோம். எதிர்கட்சி தலைவரை பார்த்து கொடுக்கலான்ட்டு அவர் சட்டப்பேரவை குரல் கொடுக்கட்டுங்கிறக்காக கொண்டுக்கிட்டு போனோம். அப்போ பத்திரிகை நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஐயா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருங்க. நாங்கள் ஏற்கனவே அந்த இடத்துல பல முறை பேட்டி கொடுத்துருக்குறோம், இது முதல் முறை அல்ல. அந்த இடத்துல பேட்டி கொடுக்க போன போது இங்கெல்லாம் பேட்டி கொடுக்கக்கூடாது, வளாகத்துக்குள்ள பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திட்டாங்க. என்னை அழைச்சிட்டு போனாங்க. கூட ஒருத்தர் உதவிக்கு குருன்னு ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் வந்திருந்தார். ரெண்டு பேர்த்தையும் அப்புறப்படுத்துறதுக்கு இரநூறு போலீஸ் அப்புறப்படுத்தி வெளியே கொண்டுட்டு போயிட்டாங்க, வெளியே அழைச்சிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து காவிரியை பற்றி நான் பதிவு பண்ணேன். அதுக்கு பின்னாடி கல்லுன்னு சொன்ன உடனே உடனே என்னை அப்படியே தூக்கிட்டு போய் அங்கே கோட்டை காவல் நிலையத்தில் ஒரு அஞ்சு மணி நேரம் ராங்ஃபுல் கன்ஃபைன்மெண்ட், முறையில்லா சிறை வைப்பு. அதுக்கு பின்னாடி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அன்றைய நிகழ்வு முடிஞ்ச பின்னாடி விட்டாங்க. என்ன கேட்டேன்னா, நடப்பு தண்ணீர் ஆண்டில் மூன்று முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியும் குறுவை சாகுபடி பொய்த்து போனதே, இதற்கு என்ன காரணம்? சட்டப்பேரவையில் விவாதிக்கப்பட வேண்டும். தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா, இல்லை கர்நாடகா தீர்ப்பை மதிச்சு தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை மாதாந்திர அடிப்படையில் திறந்துவிட தவறியது காரணமா, இல்லை காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்றுக்குழு செயல்பாடு சரியில்லாதது காரணமா, இல்லை மத்திய அரசும் உச்சநீதிமன்றமும் இதில் பாராமுகமாக இருந்து விட்டதா, இதை பற்றி விவாதிக்க வேண்டும் அப்படின்னு தான் மனு கொடுத்தேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு ஒரு தீர்வு சொல்றோம். ஆனால் அரசு தரப்பு எங்களை கேட்கறதே இல்லை. எதற்காக தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்க வேண்டும்? ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி, கேஆர்எஸ் போன்ற அணைகளில் தேக்கி வச்சு மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கு தண்ணி திறக்கணுங்கிறது காவிரி இறுதி தீர்ப்பு. இந்த தீர்ப்பு ஒரு தவறான தீர்ப்பு. எதற்காக நம்முடைய உரிமை நீரை அவர்களுடைய நீர்த்தேக்கங்களில் தேக்க வேண்டும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு, புதுவை அரசு பணம் கொடுத்ததா? இல்லை. தேக்கி வைக்கிறதுக்கு வாடகை கொடுக்குறாங்களா? அதுவும் இல்லை. எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவங்க தண்ணியை கொண்டு அவங்க நிலையில் தேக்கி வைக்க சொல்றீங்க? இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம், சரியான இலக்கை நோக்கி தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை நடத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு நான் சுமத்துறேன். நீங்க அழைச்சிங்க, இங்க வந்த ஆட்டோவில் இந்த இடத்துக்கு வரணும்னு வந்த இலக்குன்னு ஒன்று இருந்தது, வந்தேன். ஆட்டோவில் ஏறும்போது எங்க போறதுன்னு தெரியாம ஏறுனா எங்க போறது? அந்த மாதிரி புரிதல் இல்லாம இலக்கு இல்லாம இந்த வழக்கை திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் மாறி மாறி நடத்தியிருக்காங்க. சரியான இலக்குங்கிறது தினந்தோறும் நீர் பங்கீடு மட்டும்தான். கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி, என்ன விகிதாச்சாரம்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பதினாறு மேன்முறையீடுகள் மீதான தீர்ப்பு, அதை தான் அரசு இதில் வெளியிட்டாங்க. அதை முன்னிறுத்தி தான் பெங்களூருவில் ஒழுங்காற்றுக்குழு, புதுடில்லியில் காவிரி மேலாண்மை ஆணையம் ஏற்படுத்தினாங்க. காவிரி தீர்ப்பு தற்போது நடைமுறையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது, ஆனால் நடைமுறையில் இல்லை.
இதுவரையில் இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி ஏழு ஆண்டுகள், இந்த முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள்ல கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு எப்ப தண்ணி திறந்திருக்காங்க? இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும். அவர்களுடைய அணைகளுடைய பாதுகாப்பு கருதித்த தமிழ்நாட்டையும் புதுவையும் வடிகாலா வச்சு தண்ணி திறந்திருக்காங்க. தமிழ்நாடும் புதுச்சேரியும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு சொல்லி நேத்தும் திறக்கல, இன்னைக்கும் திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. இதை பற்றி வாதிக்க வேண்டும். இதுதானே முக்கியம். யார் இந்த சார்? அதான் முக்கியம். ஒவ்வொரு குக்கிராமத்திலும் நடக்கக்கூடிய நிகழ்வு, அங்கங்க காவல் நிலையம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அது அவைகளுடைய வேலை. கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல இதையெல்லாம் கொண்டு வந்து நுழைக்கிறீங்க தேவையில்லாத.
இல்ல, நதிநீர் பிர- பிரச்சனை குறித்து பேச போன இடத்துல கல் பற்றி பேச வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டுச்சுங்க ஐயா?
இன்னைக்கு கல்லை பத்தி புரிதல் இல்லாம அமைச்சர் பொன்முடி அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. ரூபி மனோகரன் அவர் கேள்வி கேட்கிறாரு, உறுப்பினர், எல்லா இடங்கள்லயும் கள்ளுக்கு அனுமதி இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் தடை இருக்கு. கள் ஒரு இயற்கையான பானம், அது ஒரு மென்பானம், சத்தான பானம், நோய் தீர்க்கக்கூடியது, அதுக்கு ஏன் தடை வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, அமைச்சர் பொறுப்பு இல்லாம சொல்றாரு, ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர். பனைகள்ல இருந்து தென்னைகள்ல இருந்து கல் இறக்கலாம், பதநீர் இறக்குறாங்க. அந்த பதநீர்ல வந்து எதை எதையோ கலக்குறாங்க, அதை போதைப் பொருளா மாத்துறாங்க, அதனாலதான் தடைங்கிறாரு. அவருக்கு புரிதலே இல்லை. பதநீர் அந்த பாலையிலிருந்து வடிக்கக்கூடிய சுவை நீர் இருக்கே, அது வந்து நொதிச்சு போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் சுண்ணாம்பு தடவுறோம். அது ஒரு பத்து மணி நேரம் தான் நொதிக்காத பாதுகாக்கு. அதுக்கு பின்னாடி ரெண்டு நாளைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதே பதநீர் வந்து கல்லா மாறிடு, அடுத்த நாளே கல்லா மாறிடு. இது அந்த ஃபர்மெண்டேஷனை ஒரு பத்து மணி நேரம் நிறுத்தி வைக்கக்கூடியதுதான் சுண்ணாம்பனுடைய வேலை. இந்த புரிதல் மாண்புமிகு அமைச்சருக்கு இல்லை, ஏன் மாண்புமிகு முதல்வருக்குமே இல்லை. அவர் போன இடத்துல அந்த பட்டையில பதநீர் கொடுத்துருக்காங்க. அந்த பதநீரை குடிச்சிட்டு, என்ன பதநீர் இனிக்குது, பதநீர்ல சீனி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக முதல்வருக்கும் புரிதல் இல்லை, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு புரிதல் இல்லை. அதை கூட மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் தெளிவா சொன்னாங்க, அவைத்தலைவர், ஐயா ரெண்டு நாள் போனா அதே பதநீர் வந்து கல்லா மாறிடு, தானா மாறக்கூடியது அப்படின்னு அதுக்கு பதில் சொன்னாங்க. ஏன் இப்படி ஆர்வமா இருக்காருன்னா சபாநாயகர் அவர் பகுதியில் பனைகள் அதிகம், அதனால ஆர்வமா இருக்காரு அப்படின்னு சொன்னாரு. அது நியாயமானதுதான். ஆக மொத்தத்துல புரிதல் இல்லை. அத்தனை உறுப்பினர் இருந்தாங்கல்ல, கேட்க வேண்டியதானே.
உலகத்துல எந்த நாட்டுல கள்ளுக்கு தடை இருக்குது? எந்த மாநிலத்தில் தடை இருக்குது? வள்ளுவர் கோட்டம் கட்டி இருக்கிறோம், சிலை வச்சிருக்கிற குமரியில ஒவ்வொரு பேருந்துலயும் வள்ளுவருடைய படம், குறள். வள்ளுவர் என்ன சொல்றாரு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சாலை ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சாலை ஓட்டுவோனை ஒருமையில் தான் பதிவு பண்றார் வள்ளுவர். உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும். ஆக ஆட்சியாளர்கள் பேய்களா? இந்த கேள்வி ஏதாச்சும் ஒரு உறுப்பினர் கேட்டிருக்கலாமல்ல. சரி சரி, பக்கத்துல பாண்டியில் இருக்கல்ல, கேரளாவில் இருக்கல்ல, தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்கள்ல உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கே கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்?
தமிழக அரசே போதைப் பொருளா டாஸ்மாக் விற்கும் பொழுது கல்லுன்னு ஒண்ணு வந்துட்டா அதற்கான அந்த வியாபாரம் அடி வாங்கும் அப்படின்ற ஒரு
டாஸ்மாக் மது டாஸ்மாக் மதுக்கள் போதைப் பொருட்கள் அல்ல. போதைப் பொருட்கள் என்பது வேறு, மதுக்கள் வேறு, உணவு வேறு. போதைப் பொருட்கள் என சர்வதேச அளவில் அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, L S D, China white, போதை காளான், இவைகள் தான் போதைப் பொருள். மதுக்கள் வேற, பிராண்டி இருக்கு, விஸ்கி இருக்கு, ரம் இருக்கு, சாராயம் இருக்கு, ஓட்கா இருக்கு, இவைகளெல்லாம் மதுக்கள். கள் உணவு, உலக அளவில் கள்ள உணவு பட்டியல் தான் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலே மட்டும்தான் இது உணவு அல்லன்னு சொல்றாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும் வள்ளுவர் சொல்றாரு. உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு வந்திருக்குமே, வள்ளுவர் கள்ளுண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு, நினைவு இருக்கா? பத்து குரட்பாக்கள் சொல்லியிருக்காரு. அதே வள்ளுவர் கள் இனிதானதுன்னு சொல்லியிருக்காரு. உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கு காமத்துக்குண்டு, உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது, உண்டார்கன் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. இதுக்கு என்ன சொல்றீங்க? வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவனாகிய நான் சொன்னாலும், பெத்தவங்க சொன்னாலும், பெரியவங்க சொன்னாலும், ஆசிரியர் சொன்னாலும், ஆண்டோர்கள் சொன்னாலும், ஆட்சியில் இருந்தவர்கள் சொன்னாலும், இருப்பவர்கள் சொன்னாலும், ஏன் ஆண்டவனே சொன்னாலும் நீ அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே. அதிலே இருக்கக்கூடிய உண்மையை அறிந்து தெரிந்து புரிந்து தெளிந்து கொள்ளுவதை கொள்ளு, தள்ளுவதை தள்ளுங்கிறாரு. அதுதான்டா பகுத்தறிவுனாரு. பகுத்தறிவு பாசறையில் நாங்கள்லாம் பயின்றவர்கள்னு சொல்றாங்கல்ல, இதா பகுத்தறிவு? பலரும் பயன்படுத்துகின்ற பஸ் ஸ்டாண்டு கழிவற மாதிரியில் நாறுது பகுத்தறிவு பாசறை. சரி, அங்கெல்லாம் கட்டுப்படுத்துறாங்கல்ல, தமிழ்நாட்டிலே மட்டும் கட்டுப்படுத்த முடியலைங்கிறீங்கல்ல.
கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், ஆற்றல் கொண்டவர்கள் அந்த முதல்வர் நாற்காலியில் அமரட்டும், நீங்கள் இறங்குங்கள். இதையெல்லாம் ஒரு உறுப்பினர் கேட்கணும். ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்க வேண்டாமா? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை அரசுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில், எங்கே பதில்? இதையெல்லாம் ஒரு உறுப்பினர் கேட்கணும். அடுத்து அடுத்து ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழில் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அந்த தடை கொள்கை முடிவா கொள்ளை முடிவா? கொள்கை முடிவுன்னு என்ன? We want interpretation for article forty seven. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொள்கை முடிவா, கொள்கை முடிவுன்னு என்ன? Consumption or prohibition, that is the policy matter of the government. மதுவா மதுவிலக்கா, மதுவா மதுவிலக்கா, மதுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க, கன்சம்ஷன் வந்துட்டீங்க. ஏன் கள்ளுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. இதுதான் தகவல் உரிமை சட்டப்படி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரணம். It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாகத்தான் எப்படி கொள்கை முடிவாகும்? இதை கேட்டிருக்கோம் நம்மள உறுப்பினர், கேட்கலையே. அப்புறம் இன்னும் சில உறுப்பினர்கள் பதிவு பண்ணாங்க இதுக்கு முந்தைய அமர்வுல, தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளு கடைகளை திறக்க வேண்டும். அந்த உறுப்பினருக்கு புரிதல் இல்லை. சில தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முழங்குறாங்க மேடையில், அவங்களும் இதைத்தான் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். கள்ளுக்கடைகளை திறக்கணுங்கிறாங்க. ஒரு மரத்து கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. இதையெல்லாம் ஒரு உறுப்பினர் கேட்கணும், இதையெல்லாம் ஒரு தலைவர் மேடையில் பேசணும். கள்ளுக்கு அனுமதி கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்துக் கொண்டது. இன்னைக்கு கல் இறக்குறாங்க தமிழ்நாட்டில் பரவலாம்.
யார் குற்றவாளி? கள் இறக்குவோர் குற்றவாளியா? கள் இறக்குவோர் மீது தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி, கள் இறக்குவோர் அல்ல. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. வர சொல்லுங்க வாதத்துக்கு. இப்ப இருக்காங்கல்ல, எம்ஜிஆர் காலத்துல தடை வச்சாங்க. ஆதாயம் பெற்றவர்கள் கலைஞர், அடுத்து செல்வி ஜெயலலிதா. மூணு பேர் எங்க இருக்காங்க இப்போ? மேல இருக்காங்க. அவங்களை வரவழைக்க முடியுமா? முடியாது. உயிரோடு இருக்கிறவங்க யாரு ஆதாயம் பெற்றவர்கள்? இபிஎஸ் இருக்காரு, நல்லா தான் இருக்காரு. ஓபிஎஸ் இருக்காரு, அவர் அழகா இருக்காரு. மு க ஸ்டாலின் இருக்காரு. மூணு பேர் வாங்க, உட்காருங்க ஒரு பக்கம். உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் உட்கார வைங்க. எங்க தரப்புல ஒருத்தர் மட்டும் வரோம். வாத வாதம் இதே சென்னையில ஒரு அரங்கத்தில் நடக்கட்டும். கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான். கள் ஒரு மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள் இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என இவர்கள் தரப்பு நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். உங்களுக்கு இப்ப மூணு பேர் வந்திருக்கீங்க, இபிஎஸ், ஓபிஎஸ், மு க ஸ்டாலின். மூணு பேர்த்துக்கு நாங்கள் பத்து கோடி கொடுத்துட்றோம், இப்போ பங்கிக்குங்க. உங்களுக்கு எல்லாம் அது சிறு தொகையா இருக்கலாம், எங்களுக்கு அது பெரிய தொகை. ஆனா நீங்க வாதத்தில் வெற்றி பெற்று விட்டால், தனியா வந்து வெற்றி பெற்று விட்டால் உங்களுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் உயரும், கூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது வாக்காக மாறும். இப்ப மு க ஸ்டாலின் தரப்பு வந்து வெற்றி பெற்றால் ஆட்சி தக்க வைத்துக் கொள்ள முடியும். இபிஎஸ் தரப்பு வந்து வெற்றி பெற்று விட்டால் ஆட்சியில் மீண்டும் அமர முடியும். விஜய் போன்றவர்கள் வந்தால் புதிதாக ஆட்சியில் பிடிக்க முடியும். வாங்க, சவால். எதுக்கு உங்களுக்கு கட்சி?
நிச்சயமாங்க ஐயா. விவாதத்துக்கு யாரு தயாரா இருப்பாங்க
யாரா இருந்தாலும் சரி, நீங்களே வாங்கம்மா. ஏன் அவங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்? ஏன் ஸ்டாலினை இபிஎஸ்சி ஓபிஎஸ்சி இழுக்கணும்? நீங்களே வாங்க, உங்களுக்கே பத்து கோடி கொடுத்துட்றோம். இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஆற்றல் மிக்கவர், வல்லமை மிக்கவர், திறமை கொண்டவர், வாதத்தில் வல்லவராக இருக்கக்கூடியவர் யாராச்சும் இருந்தா அழைச்சிக்கிட்டு வாங்க பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்க்கலாங்க ஐயா. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.